அனைவருக்கும் அன்பான வணக்கம். இறைவனுடைய பெருமைகளை நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஆங்காங்கே இறைவனுடைய அம்சமாக குருமார்களை இறைவன் நமக்கு தந்திருக்கின்றார். அந்த குருமார்களினுடைய மூலமாக நாம் இறைவனின் பெருமைகளை தெரிந்து கொண்டு அவருடைய திருவடியை எப்படி பற்றுவது அப்படிங்கிறத தெளிவாக அந்த குருமார்கள் நமக்கு எடுத்துரைத்து வருகிறார்கள். அந்த வகையிலே தருமை ஆதீனம் மிக மிக பழமை வாய்ந்த ஒரு ஆதீனமாகும். இந்த தருமை ஆதீனத்தினுடைய இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானமாக விளங்கக்கூடிய நம்முடைய குருமகா சன்னிதானம் அவர்களின் அறுபதாவது மணி விழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற இருக்கின்றது. ஒன்றாம் தேதி துவங்கி நவம்பர் மாதம் பத்தாம் தேதி வரை நடைபெறக்கூடிய பிரம்மாண்டமான இந்த மகாநாடு தருமை ஆதீன கல்லூரி வளாகத்திலேயே நடைபெற இருக்கின்றது. இந்த அழகான நிகழ்வில் பல அருளாளர்களும் பெரியோர்களும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிக்க இருக்கின்றார்கள். இச்சிறியேனுக்கும் அதில் ஒரு வாய்ப்பை தருமை ஆதீனம் வழங்கி இருப்பதை நினைத்து மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணிக்கு உங்கள் அனைவரையும் அந்த இடத்தில் சந்தித்து நம்முடைய தருமை ஆதீனத்தினுடைய பெருமைகளையும் மணிவிழா நாயகரை பற்றிய சிறப்புகளையும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய பேரருள் பெரும் கருணையை பெற்று தருமை ஆதீனத்தினுடைய அருளாசியும் பெற்று மகிழ உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன்.